விக்ரமாதித்த மகாராஜன் சகல கலைகளிலும் தேர்ச்சி பெற்று தன் பட்டணத்தை கலைநகரமாக்கினான். அவனுடைய பேரும் புகழும் நாற்புறமும் பரவின. அவனை கொண்டாடாதார் பூலோகத்தில் யாரும் இல்லை. வான முகட்டையும் கடந்து கலை சேகரனென அவனுடைய கீர்த்தி தேவலோகத்திலும் பரவியது. அந்த நாளில் விஸ்வாமித்ரர் கடும் தவம் செய்து வந்தார். முனிவரின் கடும் தவத்தினால் தேவலோகத்தில் இந்திரன் பதவிக்கே ஆபத்து வந்துவிடும் போலாகிவிட்டது.
விஸ்வாமித்திரரின் தவத்தால் என் பதவிக்கு ஆபத்து வந்துவிடும் போலிருக்கிறது. இதை விட்டு வைக்கக்கூடாது. ஏதாவது செய்ய வேண்டும். ரம்பை ஊர்வசி இருவரில் யாராவது ஒருவரை அனுப்பி விஸ்வாமித்திரரின் தவத்தை கலைக்க வேண்டும்.
தேவலோக நடன மாதர்களான ஊர்வசி, ரம்பை இருவரில் ஒருவரை அனுப்பி முனிவரின் தவத்தை கலைக்க விரும்பினான்.
விஸ்வாமித்திரர் கடும் தவத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அவருடைய தவத்தை கலைக்க வேண்டும். நடனக்கலை யாருடைய சிந்தையையும் கவர்ந்துவிடும். உங்கள் இருவரில் நடனக்கலையில் எவள் சிறந்தவளோ புறப்பட்டுச் செல்ல வேண்டும். விஸ்வாமித்திரரின் தவத்தை கலைப்பதில் வெற்றி பெற்றவர்களுக்கு விலை மதிக்க முடியாத பரிசு நான் கொடுப்பேன்.
பிரபு, என்னை விட நடனக்கலையில் சிறந்தவர் யார் இருக்கிறார்கள்? என்னை புறப்பட்டு போக அனுமதியுங்கள்.
சுவாமி, எல்லா கலைகளையும் முறையாக பயின்று இணையற்றவள் என்று தேர்ச்சி பெற்றிருக்கும் என்னை விட்டுவிட்டு வேறு ஒருத்தி போவதற்கு அனுமதிப்பீர்களா?
ஊர்வசி, ரம்பை இருவரிடையே யார் நடனத்தில் சிறந்தவள் என்று தோன்றிய தகராறை Devendran ஆல் தீர்த்து வைக்க முடியவில்லை. இந்திர சபையில் அவர்கள் இருவரும் நடனமாடினார்கள். இருவரில் சிறந்தவள் யார் என்று தேர்ந்தெடுக்க தேவர்கள் அவஸ்தைப்பட்டார்கள்.
இருவரில் யாரை தேர்ந்தெடுப்பது? இருவரும் போட்டி போட்டுக்கொண்டு சளைக்காமல் ஆடுகிறார்களே. தேவேந்திரா, இங்கு கூடியிருப்பவர்களால் நடனத்தில் யார் சிறந்தவர் என்று தேர்ந்தெடுக்க முடியாது. பூலோகத்திலே உஜ்ஜயினி மாகாளி என்றொரு பட்டணம் உண்டு. அந்நகரத்தில் விக்ரமாதித்த ராஜன் நீதிநெறி வழுவாது ஆண்டு வருகிறான். அவன் சகல கலைகளிலும் தேர்ச்சி பெற்றவன், பரதக்கலையின் நுட்பங்கள் அறிந்தவன். அவன் ஒருவனே ஊர்வசி ரம்பை இவர்களில் சிறந்த நடனக்காரியை தேர்ந்தெடுக்கும் திறமை வாய்ந்தவன். உடனே மாதலியை அனுப்பி விக்ரமாதித்தனை அழைத்து வர ஏற்பாடு செய். மாதலி, பூலோகத்திற்கு நம் விமானத்தில் சென்று உஜ்ஜயினி நகரத்தை ஆண்டு வரும் விக்ரமாதித்த மன்னனை நான் அழைத்து வரச் சொன்னதாக தெரிவித்து கூட்டி வா.
தேவேந்திரனின் தேர்ப்பாகனாகிய மாதலி விமானத்தில் ஏறிக்கொண்டு பூவுலகிற்கு புறப்பட்டான். உஜ்ஜயினி நகரத்தை மாதலி அடைந்து அரண்மனைக்குச் சென்றான்.
அரசே, தேவலோகத்து இந்திரன் நடனத்தில் ஊர்வசி ரம்பை இருவரில் யார் சிறந்தவள் என்பதை தீர்மானிக்க தங்களை அழைத்து வரும்படி தேவ விமானத்துடன் என்னை அனுப்பி வைத்தார். தங்கள் வரவுக்காக தேவர்கள் காத்திருக்கின்றனர்.
மகாராஜனே, தேவலோகம் சென்று உங்கள் திறனை நிலைநாட்டிவிட்டு வாருங்கள்.
விக்ரமாதித்தனும் பத்ரகாளி அம்மனை வணங்கி அமராவதி பட்டணத்திற்கு புறப்பட்டான். தேவ விமானம் வானுலகை கடந்து தேவேந்திரனின் கொலுக்கூடத்தை அடைந்தது.
வரவேண்டும் விக்ரமாதித்த மகாராஜனே, வரவேண்டும். எங்களால் தீர்த்து வைக்க முடியாத பிரச்சனையை உன்னால் தீர்க்க முடியும் என்று நாரதர் கூறியிருக்கிறார். மனித வடிவில் இருக்கும் ஒருவன் தேவசபையில் வருவது இதுவே முதல் முறை. உன் வரவு சரித்திரம் படைக்கட்டும். நீ கூறும் தீர்ப்பு அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக அமைய வேண்டும். ஊர்வசி, ரம்பை இருவரும் நடனத்தில் மிகவும் சிறந்தவர்கள். சிந்தித்து தீர்ப்பை கூறு. தேவசபையில் அனைவரும் காத்திருக்கிறார்கள். செல்வோம், போட்டியை ஆரம்பிப்போம்.
அங்கு ஊர்வசி ரம்பையின் நடனத்தை தனித்தனியாகக் கண்டான்.
இன்றிரவு நீங்கள் இருவரும் சேர்ந்து நடனமாட வேண்டும்.
விக்ரமாதித்த மன்னன் ஒருவரும் அறியாதபடி நந்தவனம் சென்று தேவலோகத்து புஷ்பங்களை பறித்து 2 பூச்செண்டுகளைக் கட்டி இரண்டிலும் வண்டுகளை திணித்துக் கட்டி நடனப் போட்டி நடக்கும் மண்டபத்திற்குச் சென்றான். ரம்பையும் ஊர்வசியும் ஆளுக்கொரு பூச்செண்டு வாங்கி கையில் பிடித்து நடனமாடினார்கள்.
சிறிது நேரத்தில் ஸ்ருதி தாளம் தவறி ரம்பை நடனமாடினாள். ஊர்வசி எந்த சலனமும் இல்லாமல் ஸ்ருதி தாளத்துடன் நடனமாடினாள்.
நடனத்தில் சிறந்தவள் ஊர்வசியே.
விக்ரமாதித்தா, எப்படி ஊர்வசி நடனத்தில் சிறந்தவள்?
பூச்செண்டை ஊர்வசி மிருதுவாக கையில் பிடித்துக் கொண்டு ஆடினபடியால் பூச்செண்டிலிருந்த வண்டு கொட்டாமல் செவ்வையாக நடனம் செய்தாள். ரம்பையோ ஆட்டத்தின் நடுவே முரட்டுத்தனமாக பூச்செண்டை பிடித்ததால் வண்டு கொட்டியது. அதன் வேதனையால் அவளுடைய நடனத்தில் லயிப்பு மாறிவிட்டது. அதனால் ஊர்வசியே சிறந்தவள்.
இது ஒன்றே ஊர்வசியின் வெற்றிக்கு போதுமான காரணமாகுமா?
தேவேந்திரா, நடனத்தில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது அங்க அசைவுகளே. வசந்தராஜன் எழுதியுள்ள நாட்டிய சாஸ்திரத்தில் கூறியுள்ளபடி வார்த்தைகளிலே பொதிந்திருக்கும் முழு அர்த்தத்தையும் அங்க அசைவுகளின் மூலம் வெளிப்படுத்த வேண்டும். பாதங்கள் லயம் தவறாது எடுத்து வைக்கப்பட வேண்டும். ரசபாவம் முறைப்படி எடுத்து காட்டப்பட வேண்டும். நடிப்பு கைகளின் உதவியால் மென்மையாக இருக்க வேண்டும். நாட்டிய சாஸ்திரத்தில் கூறப்பட்ட இந்த விதிகளின் மூலம் ஊர்வசியே சிறந்த நடனமாது என்பதை அறிந்து கூறினேன்.
சபாஷ், சரியான தீர்ப்பு. விக்ரமாதித்தா, நான் உன்மேல் வைத்த நம்பிக்கையை நீ வீணாக்கவில்லை. தேவர்களால் தீர்க்க முடியாத பிரச்சனையை உன் மதிநுட்பத்தால் தீர்த்து வைத்து விட்டாய். உன் புகழ் பூலோகத்தில் மட்டும் இருந்தது. இந்த தீர்ப்பின் மூலம் தேவலோகத்திலும் ஓங்கிவிட்டது. வாழ்க நீ பல்லாண்டு.
விக்ரமாதித்தன் கூறியதைக் கேட்ட இந்திரனும் மற்ற தேவர்களும் அவனை புகழ்ந்தார்கள். பல பரிசுகளும் ஆபரணங்களும் அவைகளுடன் ஈடு இணையற்ற நவரத்தனங்கள் பதிக்கப்பட்ட இந்த ரத்தின சிம்மாசனத்தையும் விக்ரமாதித்தனுக்கு Devendran பரிசளித்தான்.
மன்னா, இந்த அதிசய சிம்மாசனம் எனக்கு இந்திரப்பட்டம் கட்டிய போது சிவபெருமானால் கைலாயத்தில் முன்பு கொடுக்கப்பட்டது. இந்த சிம்மாசனத்தில் நீ ஏறி அமர்ந்து 1000 வருஷங்கள் வரை ஏறிட சிம்மாசனம் இறங்காமல் ஆட்சி புரிவாய்.
விக்ரமாதித்தன் நவரத்ன சிம்மாசனத்தை தன் கொலுக்கூடத்திலே ஸ்தாபித்துவிட்டு இந்திரலோகம் போய் வந்த கதையை தனது மதிமந்திரி பட்டியிடம் விவரித்தான்.
அரசே, ஏறின சிம்மாசனம் இறங்காமல் 1000 வருடங்கள் அரசாள வரம் பெற்று வந்தீர்கள். 1000 வருஷம் ஆயுள் பெற்றும் வந்தீர்கள். எனக்கும் அம்மாதிரி வரம் பெற்று வந்தீர்களா?
அடடா பட்டி, உன்னை நான் மறந்துவிட்டேனே.
கவலைப்படாதீர்கள், நானும் வரம் பெறுவேன்.
வரம் பெற வேண்டும் என்று நினைத்து இரவு குலதெய்வமான பத்ரகாளி அம்மன் கோவிலுக்குச் சென்றான். அவள் சந்நிதானத்தில் தோத்திரம் செய்து கொண்டிருந்தான். பத்ரகாளியம்மன் தோன்றினாள்.
பட்டி, அர்த்தராத்திரியில் இங்கு வந்ததன் நோக்கம் என்ன? சொல்.
தேவி, என் சகோதரன் விக்ரமாதித்தன் தேவலோகம் சென்று வரும்போது இந்திரனிடம் 1000 வருடம் அரசாட்சி செய்ய வரம் பெற்று வந்துள்ளான். அடியேன் தங்களைத் தவிர வேறு யாரையும் சரணடைந்ததில்லை. ஆகவே என் மீது கருணை கொண்டு நான் 2000 வருடம் ஜீவித்திற்கு அருள் புரிய வேண்டும்.
பட்டி, நீ கேட்கும் வரம் கைகூட வேண்டுமென்றால் உன்னுடைய மன்னன் விக்ரமாதித்தனின் தலையை அறுத்து இந்த பீடத்தின் முன்னே கொண்டு வந்து வைக்க வேண்டும்.
உடனே பட்டி அரண்மனைக்குத் திரும்பி அங்கு உறங்கிக் கொண்டிருக்கும் மன்னனை எழுப்பினான்.
பட்டி, என்ன இந்த நேரத்தில் இங்கு?
அரசே, ஒரு காரியத்திற்காக உமது சிரம் தேவைப்படுகிறது.
மிக்க சந்தோஷம். எடுத்துச் செல் பட்டி.
மன்னன் விக்ரமாதித்தன் தரையில் படுத்துக் கொண்டான். பட்டியும் அரசன் தலையை அறுத்து எடுத்து தேவியின் பலிபீடத்தில் கொண்டு வந்து வைத்தான்.
பட்டி, மனமகிழ்ந்தோம். கேட்டதை எடுத்து வந்து விட்டாய். நீ விரும்பிக் கேட்ட 2000 ஆண்டு ஆயுளை உமக்களித்தோம். இந்த சிரிப்பிற்கு என்ன காரணம்?
தேவி, எங்கள் அரசன் விக்ரமாதித்தனுக்கு தேவாதி தேவர்கள் 1000 வருடம் வாழும் வரத்தை அளித்து ஒரு மாதம் கூட ஆகவில்லை. அதற்குள்ளாக அந்த மன்னனின் தலை என் கையால் அறுபட்டு இதோ உன் பலிபீடத்திலே போடப்பட்டிருக்கிறது. அந்த வரமே இந்த கதியானால் நீ கொடுத்த வரம் எப்படி நிலைக்கும் என்பதை எண்ணி சிரித்தேன்.
பட்டி, பயப்படாதே. என் வரத்திற்கு பங்கம் ஏதும் வராது. உனக்கு தேவையான வரம் ஏதாவது இருந்தால் கேள், தட்டாமல் தருகிறேன்.
தாயே, இதோ சிரம் துண்டிக்கப்பட்டு கிடக்கும் விக்ரமாதித்தனை எழுப்பிக் கொடுத்தீர்களானால் தாங்கள் அளித்த வரம் உண்மைதான் என்பதை அடியேனால் நம்ப முடியும்.
தேவி கும்ப Theertha மற்றும் எலுமிச்சம்பழத்தை திருநீற்றுடன் பட்டியிடம் கொடுத்தாள்.
தலையை எடுத்துச் சென்று உடலிலே பொருத்தி கும்ப தீர்த்தத்தை தெளித்து திருநீற்றை தடவினால் அரசன் உயிர் பெற்று எழுவான்.
பட்டி அவ்விதமே செய்தான்.
அரசே, நான் அம்மனிடம் 2000 வருடம் ஆயுளை பெற்று வந்துள்ளேன்.
பட்டி, தேவர்கள் எனக்கு கொடுத்த ஆயுளோ 1000 வருடங்கள்தான். ஆனால் நீயோ நம் பத்ரகாளி அம்மனை திருப்தி செய்து 2000 வருடங்கள் ஆயுள் பெற்று வந்துள்ளாய். நாம் இருவரும் சம ஆயுளுடன் வாழ இப்போதும் வழியில்லாமல் போய்விட்டதே. இதற்கு என்ன யோசனை செய்வது?
அரசே, வருந்தாதீர்கள். உமக்கு மேலும் 1000 வருடங்களை நீட்டி விடுகிறேன். ஏறிய சிம்மாசனத்திலிருந்து இறங்காமல் 1000 வருடம் ஆட்சி புரியும்படிதானே தேவர்கள் வரம் கொடுத்தார்கள். தாங்கள் நாட்டிலே சிம்மாசனத்தில் ஏறி 6 மாதங்கள் ஆட்சி புரியலாம். பிற்பாடு 6 மாதங்களை காடுகளில் சஞ்சரித்து பொழுதை கழிக்கலாம். அவ்விதம் பார்த்தால் தேவர்கள் குறிப்பிட்ட கெடு முடிவடையும் சமயம் தங்களுக்கு ஆயுள் 2000 ஆகிவிடும்.
மிக அற்புதம் பட்டி. உன்போல் மதிநுட்பத்துடன் மந்திரி ஒரு மன்னனுக்கு அமைந்தால் எதையும் சாதிக்க முடியும்.
பிறகு ஒரு நல்ல நாளில் புரோகிதர்களால் குறிக்கப்பட்ட சுப முகூர்த்தத்தில் விக்ரமாதித்த மகாராஜா அதிசய சிம்மாசனத்தில் ஏறி அமர்ந்து நெறி தவறாது ராஜ்யம் செய்யத் தொடங்கினான். விக்ரமாதித்தனின் பூர்வீக கதையை சொல்லிவிட்டேன் போஜ மகாராஜனே. விக்ரமாதித்த ராஜனைப் போல் ஞானமும் வல்லமையும் உமக்கிருந்தால் இந்த அதிசய சிம்மாசனத்தில் நீர் ஏறலாம்.
பாத்தியா புள்ள, நான் அப்போவே சொன்னேன்ல இது அதிசய சிம்மாசனம் அப்படின்னு.
ஆமாங்க, நம்ம மகாராஜாவே அசந்து போயிட்டாரே. இந்த சிம்மாசனத்துல இப்படி அதிசயம் இருக்கும்னு நான் நினைக்கவே இல்ல.
இம்புட்டு அதிசயம் இதுல இருக்குன்னு நானும் நினைக்கல. படியில மகாராஜா காலை வைக்கும்போது பாத்தியா, பதுமை வர்றதும் அது விக்ரமாதித்த மகாராஜாவோட கதைய சொல்றதும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு புள்ள.
ஆமாங்க, ஏதோ கனவுல நடக்கிற மாதிரி தோணுதுங்க.
இன்னொரு விஷயம் கவனிச்சியா?
என்ன விஷயங்க? கவனிக்கலையே.
அட போ புள்ள, நடந்த அதிசயத்துல வாய் பொளந்து நின்னுட்ட போல இருக்கு.
நான் வாய பொளக்கறது இருக்கட்டும், அட சட்டு புட்டுன்னு சொல்லுவீங்களா?
சொல்றேன். பதுமை சொன்ன விக்ரமாதித்த மகாராஜா கதையை கேட்டியா? ஒரு தனி மனுஷன் எவ்வளவு காரியம் செஞ்சிருக்காரு.
ஆமாங்க, எம்புட்டு காரியங்களை பண்ணிருக்காரு. ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க.
ஆமா, மகாராஜான்னா அப்படித்தான் இருக்கணும். வெறும நாட்டை ஆளறது இல்லாம எல்லா விஷயமும் தெரிஞ்சு எப்படி எல்லாம் சாதனை செஞ்சிருக்காருல்ல.
ஆமாங்க, அவர் மட்டுமா? அவர் தம்பி பட்டி மந்திரி அவர் செய்யற வேலையெல்லாம் பாத்தீங்களா?
மந்திரினா அப்படிதான் இருக்கணும். நம்ம போஜ மகாராஜாவோட மந்திரியும் அப்படித்தான், ரொம்ப புத்திசாலி.
அப்படிங்களா? இதுக்கு மேல என்ன நடக்க போகுதோ?
மண்டபத்துல இருக்கிற நம்ம ஜனங்களை பாத்தியா, அப்படியே அசந்து போய் நின்னுட்டாங்க. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
நம்ம போஜ மகாராஜா இப்படிப்பட்ட சிம்மாசனத்துல ஏறி ஆட்சி புரியறது நாம பார்க்கணுமுங்க. நடக்குமா?
கண்டிப்பா நடக்கும், நாம பார்க்கத்தான் போறோம்.
முதற்படிக்கு காவலாக இருந்த வினோத ரஞ்சித பதுமை கதையை முடித்து மௌனமாகிவிட்டது. சூரியனும் அஸ்தமித்தது. போஜராஜனும் நீதிவாக்கிய மந்திரியும் நேரத்தை பார்த்தார்கள். சிம்மாசனத்தில் ஏறி அமர்ந்து கொள்ள நிச்சயித்த முகூர்த்தம் கடந்துவிட்டதை உணர்ந்தார்கள். சுப வேளை தவறிவிடவே சிம்மாசனத்தின் மேலே ஏற விரும்பாமல் மன்னன் கீழே இறங்கி அந்தப்புரத்திற்குள் சென்று சயனித்துக் கொண்டான். போஜராஜன் சிம்மாசனம் ஏற மீண்டும் முயற்சி செய்தானா? கதை தொடரும். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.